அங்கு உள்ளவரை கேட்டேன். அங்கு உள்ளவர்கள் தெரிவித்தார்கள், மன்னா, மன்னர் மன்னவா, அதுதான் அந்த வசிஷ்டருடைய ஆசிரமம் என்று தெரிவித்தார்கள். உடனே நான் என்ன செய்தேன், அந்த வசிஷ்டத்தை சென்று கை கட்டி வாய் கட்டி மண்டியிட்டு, ஐயா வசிஷ்ட மகா முனிவரே, நானும் என் படைகளும் பசியால் வாடுகிறோம்.
செல்லாது.
ஐயா எங்களுக்கு பசிக்கிறது ஐயா, இந்த நேரத்தில் நீங்கள் சாதம் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, நாவெல்லாம் வறண்டு விட்டது, தொண்டை காய்ந்து விட்டது, தண்ணீர் தாகம் எடுக்கிறது, கொஞ்சம் தண்ணீராக தாருங்கள் ஐயா ஐயா.
ம். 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 கிடைக்காது நமக்கு.
கொஞ்சம் தண்ணீராக தாருங்கள் ஐயா என்று அந்த வசிஷ்டத்திலே கேட்டேன். வசிஷ்டர் என்ன தெரிவித்தார்? விசுவரதா, உமக்கு தாகமிட தீர்ப்பதென்ன, சற்று பொறு, உனக்கு அறுசுவையோடு உணவு கொடுக்கிறேன் என்றார்.
அதிர்ஷ்டம்.
அவர் தெரிவித்த பிரகாரம் கண் இமைக்கு நேரத்திலே எனக்கும் என் படைகளுக்கும் அறுசுவையோடு உணவு கொடுத்தார். அறுசுவையோடு உணவு கொடுத்தார்.
அதிர்ஷ்டம்.
உண்டு பசியாகிய பிறகு எனக்கு ஒரு எண்ணம் தோன்றிற்று. என்ன எண்ணம்? இப்படி கண் இமைக்கு நேரத்திலே அறுசுவையோடு உணவு கொடுத்தாரே, அந்த உணவை சமைத்த அந்த சமையல்காரரை பார்க்க வேண்டும் நினைத்து, ஐயா வசிஷ்ட மகா முனிவரே, இப்படி கண்ணிமைக்கு நேரத்திலே அடடா அறுசுவையோடு உணவு கொடுத்தீரே, அந்த உணவை சமைத்த அந்த சமையல்காரன் யார் ஐயா?
யாரு? யாரு?
ஐயா அண்ணவர் யார்? நான் இந்த நாட்டை ஆளுகின்ற மன்னன். சமையல் அவர் ருசியாகவும் அறுசுவையாகவும் இருந்தது. அந்த சமையல்காரருக்கு நான் ஏதாவது ஒரு பரிசு கொடுக்க வேண்டும். அன்னவர் யார் என்று வசிஷ்டத்தில் கேட்டேன். வசிஷ்டர் தெரிவித்தார், கௌசிகா, உமக்கு அறுசுவையோடு உணவு கொடுத்தது சமைத்தது அவன் சமையல்காரன் அல்ல, பிறகு எப்படி சமைத்து உணவு கொடுத்தீர்கள் என்று கேட்டேன். அதோ நிற்கிறது பார், அந்த பசுவை வைத்து அந்த பசுவின் மூலமாக உனக்கு உணவு கொடுத்தேன் என்றார். என்ன, சாதாரண ஒரு பசு கண்ணிமைக்கு நேரத்திலே நமக்கும் நம் படைகளுக்கும் அறுசுவையோடு உணவு கொடுப்பதா? இதை என்னால் நம்ப முடியவில்லை, நம்பாமலும் இருக்க முடியவில்லை. யா வசிஷ்டரே, அப்படியானால் நான் பார்க்கும்படியாக என் கண்ணெதிரே சில பதார்த்தங்கள் வரவழைத்து காட்டுங்கள் பார்க்கலாம் என்று வசிஷ்டத்திலே கேட்டேன். வசிஷ்டர் அந்த பசுவுக்கு கட்டளையிட பசுவின் வாயின் வழியாக வாயின் வழியாக அறுசுவை பதார்த்தங்கள் வந்து குவிந்த வண்ணமாக இருந்தது. குவிந்த வண்ணமாக இருந்தது. பார்த்து மனமகிழ்ந்து அந்த வசிஷ்டரிடம் விடைபெற்று புறப்பட்டு எனது மகோத நாட்டிற்கு புறப்பட்டேன். புறப்பட்டேன். எனது மகோத நாட்டிற்கு சென்று பார்த்தால் ஐயோ, எனது மகோத நாடு சோகமாக காட்சி அளித்தது. விசாரித்தேன். அங்க உள்ள என் நாட்டு பெண்களிடத்திலே கேட்டேன், அம்மா அம்மா, நம்ம நாட்டிற்கு வந்த சோதனை என்னம்மா? ஏனம்மா இப்படி சோகமாக இருக்கிறது என்று என் நாட்டு பெண்களிடத்தில் கேட்டேன். பெண்கள் தெரிவித்தார்கள், மன்னா, மன்னர் மன்னவா, நாட்டை விரிவுபடுத்த வேண்டும் நினைத்து நாட்டிலுள்ள ஆண்களை அழைத்து போய்விட்டீர்கள் நாட்டின் எல்லையோரம். இங்க உள்ள நிலத்தை உழுது பயிர்வதற்கு ஆண்களும் இல்லை. அத்துடன் வானத்திலே மழை இல்லாமல் பூமி வறட்சியினால் பசி கொடுமையினால் நாங்களெல்லாம் சாகுறோம் மன்னா மன்னா.
மன்னா, யா எங்களை காப்பாற்றுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள் என்று என் நாட்டு பெண்கள் எல்லாம் கத்தினார்கள். ஐயோ, மக்களுடைய பசியை போக்க வேண்டும் அல்லவா? இவர்கள் பசியை போக்கவில்லை என்றால் இவர்கள் செத்து மடிந்து விடுவார்களே. இவர்கள் உடனே பசியை போக்க வேண்டுமானால் அன்று அன்று அறுசுவையோடு உணவு கொடுத்தாரே அந்த வசிஷ்டர், அந்த மகாமுனிவர்கள் தான் பசியை போக்க முடியும் என்று நினைத்து அந்த வசிஷ்டத்தில் சென்று, ஐயா வசிஷ்ட மகாமுனிவரே, அன்று எனக்கு அறுசுவையோடு உணவு கொடுத்தீரே, இன்று என் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் பசியால் வாழுகிறார்கள். ஐயா, அவரை நான் காப்பாற்ற வேண்டும், தயவு செய்து அதோ நிற்கிறது அந்த பசுவை எனக்கு தாருங்கள். என் மக்களுடைய பசியை போக்கிவிட்டு உடனே தந்து விடுகிறேன் என்று கேட்டேன். இது குற்றமா? திருப்பி தந்து விடுகிறேன் என்று கேட்டேனே, இது தவறா?
கொடுக்க மாட்டார்,
அதுக்கு அந்த படுபாவி வசிஷ்டர் என்ன தெரிவித்தார்?
கொடுக்க மாட்டார் அவர்.
அடே, நீ ஒரு மன்னனா?
ஆ,
மனுநீதி தவறாதவனா?
இது துரோகி
நீ பூலோகத்தில் வசிக்கக்கூடிய ஒரு மானிடன், நீ ஒரு நரமனிதன்.
மானிடன். ஆ,
அந்த பசு சாதாரண பசு அல்ல, தேவர்களுக்கெல்லாம் வாசம் செய்யக்கூடிய தெய்வாந்த பொருந்திய காமதேனு பசுவின் கன்றான நந்தினி என்ற பசு, அது உனக்கு கிடைக்காது.
அது தெய்வ விஷயம், தேவருக்குள்ளது. ஆ, தெய்வம் காமதேனு உனக்கு கொடுக்க முடியாது. போடு,
என்னை போல தேவர்கள் முனிவர்கள் தவ யோகிகள் வா என்றால் வரும், கேட்டதை தரும், பிறகு சென்று விடும்.
போய்விடு.
அது உனக்கு கிடைக்காது போ என்று கொடுக்க மறுத்து விட்டாரே,
வதிஷ்டன்
கொடுக்க மறுத்து விட்டார். மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே எதுவானாலும் ஆகட்டும், அந்த பசுவை கட்டி இழுத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டேன். கட்டி இழுத்து வாருங்கள், கட்டி இழுத்துவார்கள் என்று கட்டளையிட்டேன்.
ஆவாது.
அந்த பசுவை அந்த பசுவை கட்டி இழுத்து வருகின்ற பொழுது அதனுடைய ரோமமானது ஒவ்வொரு ஈட்டியாகவும் ஒவ்வொரு பானமாக மாறி என் படைகளையும் என்னுடைய நூறு சகோதரனையும் கொன்று குவித்து விட்டது.
அது காமதேனு முடியாது.
கொன்று குவித்து விட்டது. இதனை நான் என்ன செய்தேன்? அட பாவி, படைகளை கொன்று விட்டதே என்று கோபத்தோடு அந்த வசிஷ்டனும் சீறி பாய்ந்தேன். மன்னனாக இருக்கின்ற நான் சாதாரண ஒரு மகா முனிவர் நம் படைகளை அழித்து விட்டாரே என்று கோபத்தோடு அந்த வசிஷ்டரை சீறி பாய்கின்ற பொழுது அப்போ அந்த வசிஷ்டன் என்ன தெரிவித்தான்? அடே கோபம் படைத்த கோசிகா, நீ என்னிடம் சண்டைக்கு வருகிறாய், உன்னால் முடிந்தால் இதோ கையில் இருக்கக்கூடிய யோக தண்டத்தை பூமியிலே ஊன்றி இதை அப்புறப்படுத்தி விட்டு பிறகு என்னிடம் சண்டைக்கு வேண்டாம்.
ஆ.
விடுவேனா? சாதாரண ஒரு சின்ன பொருள், இதை எடுத்து அப்புறப்படுத்தி விட்டு சண்டைக்கு வா என்று கேட்கிறானே என்று ஓடி போய் அந்த யோக தண்டத்தை எடுத்தேன்.
ஆ.
எடுக்க முடியவில்லை. ஆட்டினேன், அசைத்தேன், உம் என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை.
முடியாது. ஆ.
மந்திரியாரை அழைத்தேன். மந்திரியாரே, இந்த சின்ன பொருள் இதை எடுக்கவோ அசைக்கவோ முடியவில்லையே, என்ன காரணம் என்று கேட்டேன். அதற்கு மந்திரியார் தெரிவித்தார், அது பார்வைக்குத்தான் சின்ன பொருள், ஆனால் அதனுடைய வலிமை தவம் செய்திருக்க வேண்டும். தவம் வலிமை பெற்றதால் அதை நம்மால் எடுக்க முடியாது என்று தெரிவித்தார். அப்போதுதான் சபதம் எடுத்தேன். அதே வசிஷ்டா, நானும் உன்னை போல் தவம் செய்து தவ வலிமை பெற்று இந்த மகத்துவத்தை பெறுகிறேன் என்றேன். அப்பொழுது வசிஷ்டர் என்ன தெரிவித்தார்? அடே, ஒருவன் தவம் செய்ய வேண்டுமானால் அவன் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும், மன பக்குவம் வேண்டும்.
ஒரே வேண்டும்.
அது உன்னால் முடியாது, நீ சத்திரியன், அதிலையும் வன்னியன், நான் வேதியன்.
முடியாது. ஆ.
பாப்பா, ஒரு பிராமணன் தான் மனசை கட்டுப்படுத்த முடியும், ஒரு சூத்திரனால கட்டுப்படுத்த முடியாது, உன்னால் முடியாது போ என்று சொன்னான்.
மட்டும் ரைட்டு. முடியாது, முடியாது, முடியாது.
விடுவேனா? உடனே நான் என்ன செய்தேன்?
சபதம்.
நாட்டை மந்திரியாரிடம் ஒப்படைத்து மரவுரி சரித்தேன். சென்றே தொட்டிமலை பள்ளத்தாக்கிற்கு.
அறுபதனாயிரம் காலம், ஒன்றல்ல, பத்தல்ல, நூறல்ல, அறுபதனாயிரம் காலம், அதாவது இருபத்தேழு வருடம் ஒன்பது மாதம் பத்து நாள் அருகண்ட தவம் புரிந்தேன். எதற்காக? நாமும் அந்த வசிஷ்டரை போல் ஒரு தவயோகி ஆக வேண்டும் என்பதற்காக. அப்போ தேவேந்திரன் பார்த்தான், அவன் சும்மா இருப்பானா? இது என்ன வம்பா போகுது, இவன் பூலோகத்துல வாழக்கூடியவன் சூத்திர நரமனித, இவன் சிவபெருமான் நோக்கி தவம் செய்கின்றானே. ஈஸ்வரன் இருக்கிற சிவபெருமான் ஒருவர் தவம் செய்தால் இவர் எதற்காக தவம் செய்கிறார் என்னவென்று ஆராய்ந்து பார்க்க மாட்டான் ஈஸ்வரன். யார் எதற்கு தவம் செய்தாலும் ஒன்னும் வரத்தை கொடுத்துருவான். அதே போல் இவருக்கு வரத்தை கொடுத்து விட்டால் நம்மை போலுற்ற தேவர்களை இவன் மதிப்பானோ மதிக்க மாட்டானோ என்ற ஒரு கெட்ட எண்ணத்திலே அறிவுள்ளவள், அழகுள்ளவள், ஆடையிலே சிறந்தவள் அந்த மேனகாவை அனுப்பினார் என்னுடைய தவத்தை கலைப்பதற்காக. மேனகா ஆடினாள், பாடினாள், நர்த்தனங்கள் செய்தாள், நர்த்தனங்கள் செய்தாள், ஆடினாள், பாடினாள், நர்த்தனங்கள் செய்தாள். நானோ தவத்திற்கு புதியவன். அவளுடைய இனிமை குரல் ஓசையிலும் காதலவிடனின் ஓசையிலும் என்னுடைய தவம் கலைந்து அண்ணவளை நான் உற்று பார்க்க அவள் மீது மோகம் கொண்டு நானும் அந்த படுபாவி மேனகாவும் ஓர் பூஞ்சோலையில் ஒதுங்க எனக்கும் மேனகாவிற்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டது. எங்களுக்குள் ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டது. ஐயோ, தவறு செய்த இடத்திலே தவறு செய்து விட்டோமே என்று கத்தினேன், கதறினேன், புலம்பினேன். இருந்தாலும் விடக்கூடாது என்று அந்த குழந்தையை ஒரு பூஞ்சோலை கடத்தினேன். அப்பொழுது சாகுந்தம் என்று சொல்லக்கூடிய பட்சியானது தன் ரெக்கையை விரித்து மழைதுளி இந்த குழந்தை மீது விழாமலும் பனித்துளி வெயில் படாமலும் தன் ரெக்கையை விரித்து தன் மார்பில் சுரக்கக்கூடிய பாலை கொடுத்து அந்த குழந்தையை வளர்த்து வந்ததாம்.
சாகுந்தம் என்ற பட்சி வளர்த்ததனால் பிற்காலத்தில் சகுந்தலை என்ற பெயர் நாமத்தில் வழங்கிக் கொண்டிருக்கிறது அந்த குழந்தை. மீண்டும் சிவபெருமானுக்கு தவம் செய்தேன். எல்லாம் வல்ல இறைவன் அந்த ஈசனுக்கு இடதுபக்கம் அமைந்திருக்கிறாரே அந்த ஆதிசக்தி, ஆதிபராசக்தி பார்வதி என் முன்னே தோன்றி, சுவரதா, சிவபெருமானுக்கு காட்சி கொடுக்க வேண்டுமானால் அதோ தெரிகிறதுவார் அந்த ஏகப்பிரகதேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள பஞ்சமுக விளக்கை ஏற்ற வேண்டும். அப்படி பஞ்சமுக விளக்கை ஏற்றினால் சிவபெருமான் காட்சி கொடுப்பார் என்று சொல்லி மறைந்தார். விடுவேனா? ஓடி சென்று அந்த பஞ்சமுக விளக்கை ஏற்றுகின்ற பொழுது பஞ்ச பூதங்கள் என்று சொல்வார்களே, அப்பேற்பட்ட அந்த பஞ்ச பூதங்கள் என்னை விளக்கை ஏற்ற விடாமல் தடுத்து விட்டது. உடனே நான் என்ன செய்தேன்? அந்த விளக்கை ஏற்ற விடாமல் தடுத்து விட்டது என்று அந்த விளக்கு மீது நான் ஏறி அமர்ந்து கையிரண்டு கால் இரண்டு தலை ஒன்று ஆக என் உடலை திரியாக மாற்றி என் ரத்தத்தை எண்ணெயமாக பவித்து அந்த விளக்கு மீது ஏறி அமர்ந்து இறைவனை வேண்டி எப்படி ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று நமச்சிவாயம் துதித்து என் உடலையே தீயிட்டு கொளுத்தி கொண்டேன். தீயிட்டு கொளுத்தி கொண்டேன். என் உடலையே தீயிட்டு கொளுத்தி கொண்டேன். சிவபெருமான் காட்சி கொடுத்தார். சிவபெருமான் காட்சி கொடுத்து, சுவரதா, இப்படி கடுமையாக தவம் புரிகின்றாயே, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேட்டு தருகிறேன் என்றார். ஈஸ்வரனிடத்திலே வரம் கேட்டேன். என்ன வரம்? ஆக்கல், காத்தல், அழித்தல், இப்படி முத்தொழில் புரிகின்ற அளவுக்கு வரம் பெற்றேன் ஈசனிடத்திலே. அப்போது ஈசன் தெரிவித்தார், காயம் என்று சொல்லக்கூடிய உடலை திரியாக மாற்றி எமக்கு நீ தீபம் ஏற்றியதால் இன்று முதல் அது உன் பெயரால் அந்த காயத்ரி மந்திரம் உருவாகட்டும் என்று அன்று உருவானது அந்த காயத்ரி மந்திரம். அப்படி வரம் பெற்று காடு மலை வனா வனாந்திரம் தாண்டி ஓர் காட்டின் வழியாக வருகின்ற பொழுது அங்கே இடியோடும் மின்னலோடும் மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது.
மழையை நனையக்கூடாது என்று நினைத்து அங்கு உள்ள ஒரு மண்டபத்தில் சற்று ஒதுங்கி அமர்ந்தேன். அப்பொழுது எனக்கு முன்னதாக ஐந்து பேர் அமர்ந்திருந்தார்கள். யார்? வயதான தாய், தந்தை, மகன், மருமகள், பேரக்குழந்தை, அஞ்சு பேர் அங்கு அமர்ந்திருந்தார்கள். அவருடன் ஆறாவதாக நானும் சென்று அமர்ந்தேன். அமர்ந்த சிறிது நேரத்திலே வானத்திலே அசரி வாக்கு ஒலித்தது. அசரி வாக்கு என்ன ஒலித்தது? மண்டபத்திற்குள் ஆறு பேர் இருக்கின்றீர், யாரோ ஒருவர் ஒருவர் அந்த மண்டபத்தை விட்டு வெளியே வர வேண்டும், எனக்கு உயிர் தியாகம் செய்ய வேண்டும், எனக்கு ஒரு நரபலி வேண்டும், வாருங்கள் வாருங்கள் என்று வானத்திலே அசரி வாக்கு ஒலித்தது. இதை கேட்ட அந்த வயதான பெரியவர் அவர் மனைவியிடத்திலே, அம்மா, ஏதோ உயிர் பலி வேணுமா, நரபலி வேணுமா, உயிர் தியாகம் செய்ய வேண்டுமா, உன்னை காப்பாற்ற நம்ம மகன் மருமகள் பேர கொண்டு இருக்காங்க, அவங்க உன்னை காப்பாற்றுவாங்க, என் உயிரை விட்டு விடுகிறேன் என்று கணவன் சொல்ல, அதை கேட்ட அவர் மனைவி, ஐயா வேண்டாம் ஐயா, நீங்கள் சாக வேண்டாம். ஒரு மனைவிக்கு அந்த உடலை விட்டு ஆத்மா பிரிய வேண்டுமானால் கணவன் இருந்து மனைவி இறந்தால் இவ பூவோடு மஞ்சளோடு குங்குமத்தோடு சுமங்கலி பெண்ணாக வருகிறார்.
மாமா நான் நான் எடுக்கிறேன் கூட.
இவர் சுமங்கலி, இவளுக்கு சொர்க்கத்திலே இடம் உண்டு. கணவனை இழந்த இழந்த பின் மனைவி இழந்தால் ஐயோ இது என்ன வம்பா போகிறது, இவ பாவி, கணவன் இந்த காரியம் வருகிறார், இது அபசகுணம், இது ஆகாது, இவளை சொர்க்கத்திலே சேர்க்கக்கூடாது, இவளை நரகத்திலே தள்ளுங்கள் என்று என்னை நரகத்திலே தள்ளி விடுவார்கள். நாதா ஐயா நீங்க சாக வேண்டாம், என் உயிரை விட்டு விடுகிறேன் என்று மனைவி சொல்ல, இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த மகனும் மருமகளும், ஐயோ இது என்ன வம்பா போகுது, வயதான காலத்துல
ஆட்டம்
யூடியூப்ல போறியா?
தாய் தந்தை போட்டி போடுகிறார்கள் உயிர் விடுவதற்கு, இவர்கள் சாக வேண்டாம். ஏனென்றால் நம்ம ஒரு பிள்ளை வச்சிருக்கோம், ஒரு மகன், நம்ம பிள்ளைய பறி கொடுப்போம், பிள்ளைய பறி கொடுப்போம். ஏனென்றால் நமக்கு பிறகு பிறகு எத்தனை கொண்டு வேணாலும் பெற்றுக்கலாம். வயசான காலத்துல தாய் தந்தையை பார்க்க முடியுமா? வேண்டாம், நாம குழந்தைய பறி சொல்ல, இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா, இதையெல்லாம் அங்கே பார்த்து கொண்டிருந்தேனா, ஐயோ ஒரு குடும்பத்தில் உள்ள அஞ்சு பேர் இப்படி போட்டி போடுறாங்களே உயிரை விடுறதுக்கு.
இவர்கள் யாரும் சாக வேண்டாம். ஏன், நம்ம தான் நினைத்ததை சாதித்து விட்டோம், பெரிய முனிவராகிவிட்டோம். என்ன இறந்தால் என்ன என்று நினைத்து அந்த மண்டபத்தை விட்டு வெளியே ஓடி வந்து, ஏ அசரி வாக்கே, இவனை காப்பாற்று, என் உயிரை எடுத்துக்கொள், இவனை காப்பாற்று, என் உயிரை எடுத்துக்கொள் என்று கத்தினேன். அப்பொழுது அங்கே யமதர்மன் எனக்கு காட்சி கொடுத்தார்.
எந்த மாமா ஐடியா கையை பிடிக்கலையா?
யமதர்மன் காட்சி கொடுத்து இப்படி பிறர் நலனை கருதி உன் உயிரை ஒழிச்சிருந்தியப்பா, நீ உத்தமன்டா, நீ நல்லவன், இன்று முதல் உன் பெயரை நான் மாற்றுகிறேன் என்று யமதர்மன் என் பெயரை எப்படி மாற்றார்?
இப்படி ஐடியா மாமா லைட்டும் தெரியும்.
விஸ்வாமித்திரனாக மாற்றினார். விஸ்வாமித்திரன் விஸ்வாமித்திரன் யமதர்மன் வைத்த பெயர் விஸ்வாமித்திரன். விஸ்வம் என்றால் உலகம், மித்திரன் நண்பன். உலகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் நீ என்றென்றும் நண்பனாக இருப்பாய் என்று விஸ்வாமித்திரன் என்று பெயர் சூட்டினார் யமதர்மன். அப்பேற்பட்ட யாங்கியா நீ மோதி மோதி என்ன ஆச்சு? ஜெயிக்க முடியுமா? சரி, அதை விடுங்க. பன்னிரண்டு ஆண்டிற்கு ஒரு முறை தேவர் சபை கூடுவது வழக்கம். அது எப்போதும் நடக்கிறது. பன்னெண்டு வருடத்திற்கு ஒரு முறை தேவர் சபை கூடுவது. அதிலே சொல் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாறு ரிஷிமார்கள், கின்னடர், கிம்புருடர், சித்தி வித்யாதர்கள், அஷ்டதிக்பாலர் கூடி அந்த தேவன் சபையில நாரதர் கேட்டார். என்ன கேட்டார்? ஒவ்வொரு பன்னிரண்டு ஆண்டிற்கும் தேவர் சபை கூடுவது வழக்கம். அப்படி கூடியிருக்கின்ற நல்லவர் கெட்டவர் தேர்ந்தெடுத்து தேவனுக்கு தான் பரிசு கொடுத்திருக்கிறோம். அது எப்படி மாறனுக்கு மோட்சம் கொடுத்தது, இன்னும் பதினாறு வயசு கொடுத்து, அது மாதிரி தேவனுக்கு தான் நாம் பரிசு கொடுத்திருக்கிறோம். இப்பொழுது பன்னிரண்டு ஆண்டு முடிந்து கூடியிருக்கிறோம். தேவர்களை மட்டும் சேர்த்துக் கொள்ளக்கூடாது. பூலோகத்தில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், பூலோகவாசிகளையும் நம்ம கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று தேவேந்திரன் தெரிவித்தார்.
அமைதியார் வீடியோ.
அதுக்கு நாரதர் என்ன தெரிவித்தார்? அவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஆறியோர் கடமை வாங்கி அசையா மணிக்கட்டி தன் தாரம் பிறெல்லாம் தாயாகவும் தங்கையாகவும் மதிக்கக்கூடியவன் பொய் சொல்லா பூபதி. நம்ம தேவராக இருந்தாலும் சரி, அல்லது பூலோகத்தில் வசிக்கக்கூடிய ஒரு மானிடன், ஒரு நரமனிதன், அது யாரா இருந்தாலும் சரி, அப்படி யார் இருக்கின்றார் என்று நாரதர் கேட்டார். அங்க யாருமே எதுவும் பேசவில்லை, எல்லோரும் அமைதி காத்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த கிழட்டு குணம் வசிஷ்டன் தாங்கிற ஆணவம் பிடித்தவன் குபீர் என்று எழுந்து பூலோகத்திலே பொய் சொல்ல வாசகன், உத்தமன், சத்தியவந்தன், என்னுடைய சிஷியன் ஹரிச்சந்திரன், அவன் அயோத்தி ஆண்டு கொண்டிருக்கிறான். அவன் ஒரு காலம் பொய் சொல்ல மாட்டான் என்று தெரிவித்தான். விடுவேனா? உடனே எனக்கு கோபம் பிறந்து, அட பாவி வசிஷ்டா, உனக்கு வயசாகி விட்ட காரணத்தினால் புத்தி சுவாதனம் இல்லையா? ஹரிச்சந்திரன் பொய் சொல்ல மாட்டானா? அவன் அடிக்கு ஆயிரம் பொய் சொல்லுவான், நொடிக்கு நூறு பொய் சொல்லுவான் என்று நான் தெரிவித்தேன். எங்களுக்குள் ஒருவருக்கு ஒருவர் முடிபிடி சண்டை வரை போய்விட்டது. அப்பொழுது தேவேந்திரன் பார்த்தார், முனிவர் பெருமக்களே, சண்டை வேண்டாம், சண்டையை நிறுத்துங்கள், சமாதானமாகுங்கள், வேண்டுமானால் உங்களுக்குள் ஒரு சபதத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று தேவேந்திரன் தெரிவித்தார். வசிஷ்டன் சபதம் எடுத்தார். எப்படி? இந்த விஸ்வாமித்திரன் ஹரிச்சந்திரனிடத்திலே பொய் வாங்கி விட்டால் என்னை மொட்டை அடித்து முழுக சரித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுதின் வரமாக வருகிறேன், நாயின் மண்டையோட்டிலே மதுபானம் செய்கிறேன், இது சத்தியம் என்று வசிஷ்டன் சபதம் அடித்தான். தேவேந்திர பார்த்தான், ஐயா நீங்களும் ஒரு சபதத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னான். நான் சபதம் எடுத்தேன். அயோத்தி சென்று ஹரிச்சந்திரை கண்டு சமதான பேத தண்டம் என்ற முறைப்படி நான் போய் வாங்காவிட்டால் அன்றொரு நாள் இப்படி தவயோகி ஆக வேண்டும் என்பதற்காக அறுபதினாயிரம் காலம் அருகண்ட தவம் புரிந்து பெற்றேனே, தவத்தின் பலனை அந்த ஹரிச்சனுக்கு அளிக்கிறேன், இது சத்தியம் என்று நான் சபதம் எடுத்தேன். அது மட்டுமா தேவேந்திரா, ஹரிச்சந்திரனை போய் வாங்குவதற்கு நம்ம தேவர்கள் யாரை நினைக்கின்றனோ நான் நினைத்த உடனே வர வேண்டும், நான் சொல்லுவதை தட்டாமல் கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அது மட்டுமா, செல்கிறேன் அயோத்தி, பார்க்கிறேன் ஹரிச்சந்திரனை, பொய்ய வாங்கி வெற்றியோடு வருகிறேன், செல்கிறேன்.
ஆஹா, அயோத்தி மாநகரம் அயோத்தி மாநகரம் வந்திருக்கிறோம். மாட மாளிகை என்ன, கோட கோபுரம் என்ன, வீதிகளை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு அழகாக இருக்கிறது. அதோ அரண்மனை கோட்டை வாசலிலே யாரோ ஒரு இருக்கின்றார். அண்ணவனை பார்த்து அரிச்சன் இருக்கிறானா, நம்மால் பார்க்க முடியுமா என்று கபடமாக சூழ்ச்சியாக வஞ்சகமாக அரிச்சந்திரனை சந்திக்க வேண்டும், போய் வாங்க வேண்டும். இந்த வாசலில் இருப்பது யார் என்று பார்க்கலாம்.
அதான்டா இதான்டா அண்ணா சொல்லணும். அதான்டா இதான்டா அண்ணா சொல்லணும்.
தமிழ்நாட்டிலே அனைவருக்கும் சொந்தம்தான்.
சாப்பாடு வாரி வாரி வழங்கின உடனே எல்லாம்.